ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்களுக்கு Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தென்னங்கன்னோட வளர்ச்சி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த தென்னங்கன்றுங்கிறது இப்போ 1 2 3 இலை, 3 இலை வச்சுருக்கு. இதுதான் சொல்லுவாங்க தென்னங்கன்றுடைய வளர்ச்சி. இப்போ இதை வந்து நம்ம வந்து போட்டு எப்படி கிளப்புவோம்னாக்க, அந்த இது வந்து அந்த தென்னங்கன்னுடைய வளர்ச்சியில் வந்து இப்படி ஊனும்போது இந்த குருத்து வரும்போது கடைசி வரைக்கும் 5 அடுக்கு வர்ற வரைக்கும் இதே மாதிரி தான் வரும். சரியா? இப்போ 5 அடுக்குங்கிறது இந்த மரத்தில் காமிக்க போகிறேன். அப்போ நீங்கள் வந்து பார்க்கணும். சரியா? இப்போ வந்து காமிக்க போகிறேன். அடுத்த இந்த இலை வச்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த நெத்துங்கிறது க்ளோஸ் ஆயிடும். இப்போ இந்த இலை வச்சிருச்சு பாருங்கள், இந்த மாதிரி இலை வச்சிருச்சுன்னா அந்த நெத்து க்ளோஸ் ஆயிடும். இப்போங்கிறது இது தன்னிச்சையாக வாழணும். தன்னிச்சையானா அந்த நெத்தினுடைய திறமையில தான் அந்த கன்று வளருது. இப்போங்கிறது இது வந்து அந்த நெத்து இது இல்லை, அது மக்கிருச்சு, அது போயிடுச்சு. இப்போ வந்து கோழி குஞ்சு பொரிச்சு விட்டு தாய் ஒதுங்கினா குஞ்சு எப்படி வாழணுமோ அது மாதிரி இது இனிமேல் இது தன்னிச்சையாக வேறு விட்டு தன்னிச்சையாக அது வாழ கற்றுக்கணும். சரியா? இப்போ வந்து இந்த இலை வச்சுட்டுனா அந்த நெத்து இருக்காது. வந்து அடுத்து வந்து இந்த மட்டை தூர் கட்டணும். தூர் கட்டும்போது மட்டை வந்து விலகணும். அப்போங்கிறது வாழ்க்கை வந்து இதுலேருந்து ஆரம்பமாகுது. இப்போ வந்து அந்த தூர் கட்டின மரத்துக்கு போகிறோம். இதில் வந்து இப்போ 2 மட்டை வரிசை 3 மட்டை வரிசை தான் இருக்குது. ஆக 5 மட்டை வரிசை வந்தால் தான் அது பாலை வரும். இப்போ இதில் வந்து 2 மட்டை வரிசை தூர் கட்டணும். தூர் கட்டினா தான் அந்த வரிசை வரும். அப்போ தூர் கட்டணும். தூர் கட்டின மரத்தை பார்ப்போம் வாங்க. இது வந்து அடுக்காயிடுச்சு. இது வந்து 5 வருஷம் வச்சிருச்சு. 5 வருஷம்னா அப்படியே போகும். 5 வருஷங்கிறது 1 2 3 4 5வது வருஷம். 5 வருஷம் சுற்றி சுற்றி தான் மரம் போய்கிட்டு இருக்கும். 5 வருஷம் இல்லாமல் மரம் போகாது. 5 வருஷம் மட்டை வச்சு தான் போகும். இப்போ இது வந்துங்கிறது தூர் கட்டிடுச்சு. 5 வருஷம் வச்சுட்டாலே பாலை வந்துடும். சரியா? இது என்னாச்சு? இது பாலை வந்துருச்சு. ஆ, பாலை இருக்கான்னு பாருங்கள். இப்போ இது வந்து 5 வருஷம் ஃபுல்லாக ஆயிடுச்சு. கீழே வரைக்கும் எடுங்க. இது வந்து 5 வருஷம் ஃபுல்லாக ஆயிடுச்சு. அப்படிங்கிற பொழுது பாலை வர்ற ஸ்டேஜ் ஆயிடுச்சு.
பாலை வந்துருச்சு.
இப்போ பாலை வந்து வெடித்து அந்த காம்பு வந்து அதுக்குள்ளன்னா அந்த பிஞ்சு உதிர்ந்துடும். பாலை வந்து வெடித்து அந்த காம்பு வந்து அதுக்குள்ள நிற்கக்கூடாது. அந்த இடத்துல ஒரு பிஞ்சு தான் கிடக்கு, பாக்கி எல்லா பிஞ்சும் உதிர்ந்துருச்சு. சின்ன சின்ன பிஞ்செல்லாம் உதிர்ந்துருச்சு. இதை பாருங்க, இது மாதிரியெல்லாம் பிஞ்சு உதிர்ந்துருச்சு. இது உதிர்றதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பாலை வந்து வெடித்தா விரிஞ்சிடணும். உள்ளுக்குள்ளேயே நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, இது மாதிரி பிஞ்சு கொட்டிடும். இதில் வந்து இந்த தூரில் வந்து ஒரு சின்ன திரவம் மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், இதில் வந்து இங்கனக்குள்ள பிசுன்னு மாதிரி ஒரு திரவம் இருக்கும். அது வந்து காஞ்சிருச்சுனாலே கொட்டிடும். சரியா? இது வந்து ஒரு 3 நாளைக்குனாலும் இந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கணும். பிசுன்னு மாதிரி இருந்துக்கிட்டே இருந்தால் தான் இது கொட்டாது. சீக்கிரமாக கொட்டுறதுக்கு காரணம் இந்த இது காஞ்சிருச்சு. அதனால இந்த பாருங்கள், இந்த குறும்பல் கொட்டிடுச்சு, இந்த மாதிரி கொட்டிடுச்சு. இப்போ வந்து அதில் ஒன்று தான் இருக்குது, பாக்கியெல்லாம் கொட்டிடுச்சு. இந்த பாருங்க, அதுங்கிறது மாட்டு கொம்பு மாதிரி நிற்கக்கூடாது, தனியனும் உடையணும். சரியா? இப்படி தனியனும் டக்குன்னு உடையணும். உடஞ்சா அந்த காம்பெல்லாம் இருக்கக்கூடாது, காம்பு விரிஞ்சு முடியான்றணும். அங்கே பட்டுக்கிட்டு நின்னாலே அது இதாயிரும். இப்போ இது எல்லா வாரமும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் வந்து அடுத்த வீடியோவில் கூணு வந்து ஏன் உருவாகுது, எப்படி உருவாகுதுங்கிறத தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ஓகே, பாய்.
இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டான வீடியோ வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.